Baba, oh, oh, ¡Saravana bababó! Oh, oh, ¡Saravana bababó! ¡Saravana oh, ¡Saravana oh, bababó! Oh. ¡Saravana bababó! ¡Saravana roto <coughs> en

மறு அடியாடு மனதில் விளையாடு மரகதமயோற பெருமாள் மணி தரளேசி அணியருமி சோழ மரபு கதிர்காமம் பெருமாழ்கள்

பெருமா தருடாத குலேச பெருமா இலகு சில வேட கொடியின் நதிபார் இருதன வினோத பெருமாள் இலக்கு சில வேட கொடியின் நதிபார இருதன வினோத பெருமாள் பாடல் எண் ஆயிரத்தி பதினைந்து திருமகள் உலாவும் கதிராம திருப்புகள் திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருகநாம பெருமாள் கான் லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு திருப்புயங்களை உடைய முராரி திருமாலின் அழகிய மருகன் என்னும் உடைய பெருமான் நீ ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிக்க பொலிவு பெறு பாடல்களை அல்லது மண்ணுலகோரும் விண்ணுலகோரும் மிகவும் போற்றிப் புகழும் பாடல்களை தேவாரப் பாடல்களை அழித்தருளிய குமாரப் பெருமான் நீ மருவமடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூரப் பெருமாள் கான் உனது திருவடியைச் சார்ந்த அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை பச்சைமயிலேறும் பெருமான் நீ மணிதரளம் வீசி அணி அருவி சூழ கதிர்காம பெருமாள் கான் மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தலத்து பெருமான் நீ அறுவரைகள் நீருபட அசுரர் மாழ அமர்புருத வீர பெருமாள் கான் பெரிய மலைகள் கிரௌஞ்சம் ஏழுகிரி இவைகளெல்லாம் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீர நீ அரவு பிறை வாரி விரவு வேணி அமலர் குருநாத பெருமாள் கான் பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்துள்ள பெரும் சடையை உடைய மலம் குற்றமில்லாதவராம் சிவனுடைய குருநாத பெருமான் நீ இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இருவினை நல்வினை தீவினை என்பது இல்லாதவர்களும் கற்பக விட்டு நீங்காதவர்களுமான தேவர் உலத்து ராஜன் தேவேந்திரனுக்கும் பெருமான் நீ எழுகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே விளங்கும் வில் ஏந்திய வேடர்மகள் வள்ளியின் அதிக பாரமுள்ள இரண்டு கொங்கைகளிலும் கலிகூறும் பெருமாளே.